தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
டூ தௌசண்ட் நைன்டீனில் saroja devi அம்மாவை கடைசியாக ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தோம். அதுக்கப்புறமா ஃபோர்டீன் ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல saroja devi அம்மா அவங்களுடைய மறைவு செய்தி சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், சினிமா ரசிகர்கள் அண்ட் ப்ரெஸ் எல்லாரும் எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங் நியூஸாகவே இருந்துச்சு. டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து fourteen July twenty twenty five வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எங்கே இருந்தாங்க, அவங்கள பற்றியான அப்டேட்ஸ் எதுவுமே வரலையே. அண்ட் இந்த video is a tribute for the Indian icon Saroja Devi அம்மா. Saroja Devi அம்மா, an era of legacy which came to an end. இவங்க அபிநய சரஸ்வதியாகவும் கன்னடத்து பைங்கிலியாகவும் இந்தியன் சினிமாவை ரூல் பண்ணியிருந்தாங்க. பெங்களூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பைரப்பா ருத்ரமாவுக்கு நாலாவது குழந்தையா ராதாதேவி பிறக்கிறாங்க. பதினேழு வயசுல சினிமா இண்டஸ்ட்ரியில சரோஜா தேவியா மக்களுக்கு அறிமுகமாகறாங்க. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டுங்க. பாட்டு பாடுறதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கனால கிளாசிக்கல் டான்ஸ் கத்துக்கிறாங்க. ஒரு டைம்ல இவங்க கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுறத பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஓனப்பா பாகவதர் அப்படின்ற ஒருத்தர் இவங்களுக்கு கன்னடா இண்டஸ்ட்ரியில முதல் வாய்ப்பை தராங்க. பதினேழு வயசுல நடிகையா அறிமுகமானாங்க saroja devi அம்மா. இவங்க நடிச்ச முதல் படத்துக்கே நேஷனல் அவார்டு கிடைக்குது. இரநூறு படங்கள் இவங்க மொத்தமா நடிச்சிருக்காங்க. கன்னடம், தெலுங்கு, தமிழ், ஹிந்தி அப்படின்னு. அதுல நூத்தி அறுபத்தி ஒரு படங்கள் கன்சிக்யூட்டிவா ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இருந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர் இந்த காலகட்டத்துல நூத்தி அறுபத்தி ஏழு நூத்தி அறுபத்தி ஒரு படங்கள் ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அதுல நூத்தி நாற்பத்தி ஏழு படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட். இதுல குறிப்பா இருபத்தி ஆறு படங்கள் வித் எம்ஜிஆர் அண்ட் இருபத்தி ரெண்டு படங்கள் வித் சிவாஜி கணேசன் அவர்கள். இதுல அந்த டைம்ல இருந்த அந்த டாப் ஹீரோஸ்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இருந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர் அந்த டைம்ல யா எந்தெந்த டாப் ஹீரோஸ்லாம் இருக்காங்களோ நாலு இண்டஸ்ட்ரியில அவங்க எல்லாரு கூடயும் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இவங்களை பத்தி பேசாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா இடத்துலயுமே டைம் மேனேஜ்மெண்ட்டா இருக்கட்டும், ஒரு துணி கடையிலையா இருக்கட்டும், saroja devi அம்மா ஸ்டைல் ஆஃப் சாரீஸ் அப்படின்ற மாதிரி போக ஆரம்பிச்சுது. டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு அவங்க பேர் தான் சொன்னாங்க. பஞ்சுவலா இருக்கணும்னா saroja devi அம்மா பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்வாங்க. பிரசன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. saroja devi அம்மான்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே இந்த படங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா டக்கு ஞாபகம்னே சொல்லலாம். நாடோடி மன்னன், தாய் சொல்லை தட்டாதே, அன்பேவா, கிட்டூர் சென்னம்மா அண்ட் கன்னடத்துல முதல் கலர் ஃபிலிமா அமரஷில்பி ஜனகாச்சாரி அப்படின்ற ஒரு திரைப்படமும் வெளியாச்சு. இப்படி saroja devi அம்மா நடிக்கிற படங்கள் எல்லாமே ஒரு பக்கம் ஹிட் ஆயிட்டு இருக்கு, மக்களுடைய நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இப்படி இண்டஸ்ட்ரியிலே இவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்க சமயத்துல அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவங்களுக்கு அஷா என்பவர் கூட கல்யாணம் நடக்குது.
கல்யாணம் ஆன சமயத்துல அவங்களுடைய ஹஸ்பண்டுமே வந்து நீங்க படம் நடிக்கலாம் அப்படின்ற ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்த உடனே அவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து இவங்க நடிக்கிற படங்களும் நல்லபடியான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. பிளாக் பஸ்டர் படமாவும் அமைஞ்சுது. இப்படி கஞ்சிக்கிட்டு வச்சு கொடுத்துட்டு இருக்க saroja devi அம்மா அவங்களோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமா இருந்த அவங்களுடைய கணவர் தவறிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு அப்புறமா இவங்க படங்கள் நடிக்கலன்னு கேட்டீங்கன்னா நடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க கமிட் ஆயிருப்பாங்கல்ல, அந்த படங்கள் எல்லாமே அவங்க கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவங்க எல்லா படங்களும் நடிச்சு முடிச்சாங்க. saroja devi அம்மா அவங்களுடைய கணவர் மறைந்த செய்தி அவங்களுக்கு எப்படி தெரிய வருதுன்னா, ஒரு படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல டப்பிங் ஒர்க்காக டப்பிங் ஸ்டுடியோல இருந்து அந்த படத்துக்கு டப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை கேட்டுட்டு அந்த ஃபோனை வச்சு அந்த படத்தோட ஃபுல் டப்பிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கே தெரிய வந்திருக்கு saroja devi அம்மா அவங்களுடைய கணவர் தவறியிருக்காங்க அப்படின்றது. அந்த டைம்ல எந்த ஒரு விஷயமும் அவங்க லீக் பண்ணாம சொல்லாம அந்த படம் ஏதாவது பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்றதுக்காக அது எதுவுமே சொல்லாம அந்த படத்தை டப் பண்ணிட்டு கிளம்பி போயிருக்காங்க. அப்போதான் அந்த படத்தோடைய டைரக்டர் வந்து சொன்னாரு, அதாவது she was marble outside and fire inside அப்படின்றது. ஸோ அந்த ஒரு கோட் வந்து எவ்வளோ ஒரு மீன் மீனிங்ஃபுல்லாக இருக்கு அப்படின்றது இப்போ நம்மளுக்கு புரிய வருது. saroja devi அம்மா அவங்க பண்ண அச்சீவ்மெண்ட்ஸை நம்ம வந்து நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் தொடர்ந்து ஷூட்டிங்ல இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பா என்ன ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம்னா அதுக்கு முன்னா நாள் வரைக்கும் இருபது மணி நேரம் தொடர்ந்து ஷூட்டிங்ல இருந்து வேலை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மணமேடைக்கு போய் உட்காந்து அந்த கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் எம்ஜிஆர் அவர்கள் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, என்னை தாண்டி ஒருத்தவங்க படத்துல சாலிடா ஸ்கிரீன் ஸ்பேஸை வந்து ஹோல்ட் பண்ண முடியும்னா அது saroja devi அவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஒரு பீரியட்ல சொல்லுவாங்க பாத்தீங்களா, நான் இந்த படம் காலைல பண்ணுவேன், இந்த படம் ஈவினிங் பண்ணுவேன், இப்படி மாத்தி மாத்தி ஷூட்ஸ் எல்லாம் போவேன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இவங்க முப்பது படங்களுக்கும் பேக் டு பேக் மாத்தி மாத்தி ஷூட்ஸ் எல்லாம் போய் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க அந்த படத்தை. அண்ட் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு இவங்க தான் லைக் ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறி-, குறிப்பா டிசிப்ளின், அந்த சேம் டைம் பஞ்சுவாலிட்டி, கரெக்டாக அந்த டைம் சொன்னாங்கன்னா அந்த டைமுக்கு வந்து இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல இவங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னதான் இவங்க பெரிய ஹீரோஸ் கூட சேர்ந்து நடிச்சாலுமே இவங்க தான் கன்னடா தமிழ் இண்டஸ்ட்ரியோட ஃபர்ஸ்ட் லேடி சூப்பர் ஸ்டார் கருதப்படுறாங்க. saroja devi அம்மா வாங்கின அவார்ட்ஸ் லிஸ்டே எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லலாம். Padma Bhushan, Padmashri, Kalaimamani, national film award for the category of life time achievement award and நிறைய செவரல் ஸ்டேட் அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. And womens in literature and performing arts and இவங்களை கௌரவிக்கிறதுக்காக saroja devi நேஷனல் அவார்டு அப்படின்ற ஒரு அவார்டும் இருக்கு. என்னதான் இவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், அவார்ட்ஸ், ஆக்டிங், இவங்க கடந்து வந்த பாதை இதை பத்தி பேசிட்டே போனாலும் her grace and legacy will live on forever. எப்பயுமே தமிழ் சினிமாவுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துகிட்டே இருப்பாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.